வணக்கம் நண்பர்களே, இந்த வருஷம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக அளவில் மழை பெஞ்சு ஒரே நாளில் நிறைய தண்ணி நிறைய இடங்களில் தண்ணி கட்டியிருக்கு. அதுதான் அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். வாங்க முழுமையாக பார்க்கலாம்.
தண்ணி அதிக அளவில் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பெஞ்சு ஓடைகளில் தண்ணி வந்துட்டுருக்கு. அதான் பார்த்துட்ருக்கோம். இதில் மீன்களும் வரும். என்ன இது வந்து விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு தண்ணி. இப்படி எவ்வளோ அழகாக வருது பார்த்தியா? கோடை காலங்களில் வறண்டு கிடக்கிற பூமி இந்த மழை காலங்களில் மட்டும்தான் தண்ணி பார்க்க முடியுது. பாருங்கள், காட்டிலேருந்து காற்றாட்டு வெள்ளம் அப்படிம்பாங்களே, அந்த வெள்ளம் தான் இது. தண்ணி வந்துகிட்டே இருக்கணும். ஒரு வாரம் ஒரு மாதம் கூட ஓடும்.
இந்த இடம் வந்து மேல்மாந்தைக்கும் சண்முகபுரத்துக்கும் இடையில உள்ள அந்த ஊர் தாங்க இது. இந்த இடம் பாருங்கள், இது வந்து தூத்துக்குடிங்க, சாரி சூரங்குடிங்க. சூரங்குடியில் வந்து ஃபுல்லாகவே தண்ணி எல்லா இடத்துலையும் கட்டியிருக்கு. இந்த விவசாய நிலங்கள்ல நிறைய தண்ணி கிடக்குன்னு பார்க்க முடியுது பாருங்கள்.
மேல்மாந்தை மேல்மாந்தை
இது வந்து நம்ம மேல்மாந்தைங்க. மேல்மாந்தை குளம் வந்து நிறைஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா. இந்த இடம் வந்து நம்ம மேல்மாந்தை தாண்டி சண்முகபுரத்துக்கு இடையில இருக்குதுங்க. தண்ணி வந்து ரோட்டுக்கு கீழே ஒரு சின்ன பாலம் மூடியாக அந்த காடுகளுக்கு போயிட்டுருக்கதை நான் பார்க்க முடியுது.
நிறைய தண்ணி வந்து வேஸ்ட்டாக போகுது. இங்கே ஒரு அணை கூட கட்டலாம். என்ன தண்ணி பூரா வேஸ்ட்டாக வந்து சும்மா காட்டுக்குள்ளே தான் போய் தேங்கி நிற்கிது இந்த தண்ணி பூரா. என்ன தம்பி, தண்ணி பூரா வேஸ்ட்டாக போய் இந்த என்ன நிலத்தடி நீர் சேமிக்கலாம்.
சும்மா போகுது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. ஒரு 6 மரம் எதுவும் போகுது.
போய்கிட்டே இருக்குது. அதாவது ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது, ஆற்றுல இருந்து பிரிஞ்சு வர்ற தண்ணி ஆற்றுல முக்கால்வாசி தண்ணி போயிடுது. அது போய் நேராக கடலில் போய் சேர்ந்துருது. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும் தான் வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா சும்மா வேஸ்ட்டாக காடுகளில் போகுது. ஒரு சில விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் இதை.
இப்போ வந்து நம்ம சூரங்குடி வந்துட்டோம். சூரங்குடியில் வந்து இந்த விளைநிலங்களுக்கெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி வந்து நிறையா கிடந்துச்சு. இந்த இடம் நீங்கள் பார்க்குற இடம் வந்து சரியான பள்ளம், பள்ளம் நிறைஞ்சி தண்ணி ஃபுல்லாகவே நிற்கிது. பரவாயில்ல.
ஒரு பக்கம் தண்ணி இல்லை, ஒரு பக்கம் தண்ணி இருக்குது. ஏங்கிட்டு வா.
வருஷ வருஷம் வர்ண பகவான் நம்மளை கவனிச்சுட்டு தான் இருக்கார். பால் போல் தண்ணி, எவ்வளோ ஒரு அழகான ஒரு நீர் ஓட்டம். இதை நமக்கு பாதுகாக்கவும் நமக்கு துப்பு இல்லை, இதை அனுபவிக்கவும் துப்பு இல்லை. என்னமோ நடக்குது போங்க.
இவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது எங்கிட்ட எங்கிட்டோ. சேகரிக்க மாட்டாங்க இதெல்லாம்.
இதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நடக்கிறது நடக்கட்டும்.
கொடுத்துட்டு வந்தாலும் எடுக்கக்கூடாது.
நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து வேம்பார் ஆறு தான். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தண்ணி வந்து வருஷம் வருஷம் அதிக அளவில் கடலுக்கு தேவையில்லாமல் போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் NAVEEN RAM EXPRESS Ramkumar. நன்றி, வணக்கம்.